மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்து வந்திருக்கு. ஃப்ரண்ட்லேயே வந்து வீடியோ வர மாட்டேங்குது. நீங்கள் எவ்வளோ லைக் பண்ண முடியுமோ அவ்வளோ பேர் வந்து லைக் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Veera Maaran தேடினீங்கன்னா நிச்சயம் வந்து நம்ம வீடியோ வந்து கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மாறன் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து அதுக்கு முன்னாடி இறங்கி கீழே வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகையாக இருக்குது. யாரா அது பூஜை பண்ணிகிட்டு இருக்கா, வள்ளி தான் பண்ணுவான்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்கும்போது நம்ம கண்மணி தான் வந்து பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, நேற்று காலைல வந்து விழுந்தா தப்பு பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் கோபமாக தான் இருந்துச்சு. கண்மணி வந்து எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சிருவா, பொறுப்பான மருமகன்னு நிரூபிச்சிருவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். என்னம்மா சீக்கிரமே ஏஞ்சிட்டியா? ஆமாம் மாமா சீக்கிரமே ஏஞ்சிட்டேன், குளிச்சு முடிச்சாச்சு, சமையல் வேலையெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, இருங்க மாமான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல காஃபி வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா பேப்பர் ஒன்றும் வரலையா? பேப்பர் படிச்சுட்டே வந்து காஃபி குடிக்கிறது தான் என்னோட வழக்கம். தெரியுமாம்மா உங்களை பற்றி எனக்கு தெரியாதான்னு சொல்லி பேப்பர் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி ட்ராமா ஆடினா தானே உங்கள் குடும்பத்தை வந்து சாய்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ராகவன் வந்து வராங்க. கண்மணிக்கு காஃபி போட்டு போய் எழுப்பலான்னு சொல்லிட்டு வந்தா, என்ன கண்மணி நீ எனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வர, நான் தானே உனக்கு காஃபி போட்டு டெய்லி வந்து எழுப்பலான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராமச்சந்திரன் ஐயா வந்து இரும்புற மாதிரி நடிக்கிறாங்க. ஓ அப்பா இங்கே தான் இருக்காங்களா, சரி சரி நான் அப்புறமேட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. பரவாயில்ல நம்மளோட பையன் நம்மளே தூக்கி சாப்பிட்ருவோம் போல இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் ஐயா. கேஷுவலாக வந்து எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது வீடே வந்து தலைகீழாக மாறி இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பிரச்சனையே பண்ணக்கூடாது. காலையில் ஏஞ்சா நிச்சயம் கண்மணி அண்ணின்னு வேலை பார்ப்பாங்க, அவங்க கண்ணு முன்னாடி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில் போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. காஃபி எடுத்துக்கங்க தம்பின்னு சொல்லி நம்ம மாறன் முன்னாடி நிற்கிறாங்க கண்மணி அந்த இடத்துல. தூக்கி வாரி போட்டுருது ராமச்சந்திரன்லேருந்து எல்லாருக்கும். என்னடா அது இவங்களா பேசுறது, இல்லைங்க பரவாயில்லைங்க எனக்கெல்லாம் எதுவும் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போக பார்க்குறாங்க. உடனே கண்மணி வந்து தடுக்கிறாங்க. இல்லை தம்பி பழசெல்லாம் மறந்துடுங்க, இனிமேட் பிரச்சனையெல்லாம் இல்லை, காஃபி எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே எடுத்துக்கிறாங்க. வாவ் காஃபி ரொம்ப சூப்பராக இருக்கே, எப்படி இதெல்லாம் சாத்தியம், ஒருவேளை திருந்தி இருப்பாங்களோ, சரி நம்ம தானே தப்பு பண்ணோம்னு நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க திருந்தலடா மனசு வந்து மாறி இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க மாறன் அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறப்ப நம்ம வள்ளி மட்டும் மாசம் வந்து இறங்குறாங்க. டேய் காஃபி நீ தான் எல்லாருக்கும் போட்டு கொடுத்தியா, எனக்கும் ஒரு டம்ளர் போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது நம்ம வள்ளி கிட்ட வந்து காஃபி வந்து நீட்டுறாங்க. கண்மணி எடுத்துக்கங்கன்னு சொல்றாங்க. என்னம்மா எல்லா வேலையும் நீ தான் செஞ்சியா காலையிலேருந்து? ஆமா வள்ளி நீ லேட்டு பாத்தியா, எல்லா வேலையும் வந்து நம்ம கண்மணி தான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கா, காஃபி எடுத்துக்க, சும்மா குத்தம் குறையெல்லாம் சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே காஃபி எடுக்கிறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு நீ ரெஸ்ட் எடுக்கலாம், எந்த ஊருக்கு டூர் போகணும்னு சொல்லு, எல்லா ஏற்பாடும் நான் உனக்கு பண்ணித்தரேன் சரியா, நிம்மதியாக வந்து போயிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேட்டு உனக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட்டு தான் ரெஸ்ட்டு தானே அழுத்தி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஐயோ அண்ணன் வேற அசிங்கப்படுத்துறாரே, அவளோட திட்டம் என்னன்னு தெரியாம இந்த குடும்பத்தை அவகிட்டேருந்து நான் தான் பத்திரமா பார்த்துக்கணும். இது தெரியாமல் அண்ணன் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திகிட்ட வந்து காஃபி குடிக்கும்போது கேட்குறாங்க, உங்களோட ட்ரெஸ்லாம் வந்து ஆல்ரெடி நான் அயன் பண்ணி வச்சுட்டேன், அந்த ட்ரெஸ்ஸையும் வந்து போட்டுக்கோங்க. சரி அண்ணி, ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் ராமச்சந்திரன் வந்து நோட் பண்ணுறாங்க. நம்ம வீரா வந்து பார்க்குறாங்க இது எல்லாத்தையும். நிச்சயம் கண்மணி எல்லாம் இப்படியெல்லாம் மாறக்கூடிய ஆளே இல்லை, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா அந்த இடத்துல திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரி மாறன்ட்டு இந்த விஷயத்த போய் சொல்லுவோன்னு சொல்லிட்டு சொல்லலான்னு போகிறப்ப கண்மணி கையை வந்து பிடிக்கிறாங்க. நம்ம ராகவன், என்னம்மா எப்படி இருக்க, காலையிலேருந்து நீ தான் வந்து பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்கியா, பின்ன பொறுப்பான மருமகன் நிரூபித்து காட்ட வேணாமா, அதுக்காக தான் எனக்கு நிறைய வேலை இருக்குது, பொறுப்பான மருமகனா உன் வேலை இன்னமும் அதிகமாக இருக்கே, என்கிட்ட பேசுறதும் உன்னோட வேலை தான், இது உனக்கு யாரும் சொல்லித்தரலையாங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. சும்மானு இருங்க, உங்களுக்கு தைரியம்தான், என்னது நட்ட நடு ஹால்லேயே வந்து கையை பிடிச்செல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அவ்வளோ தைரியசாலியா, கோவம் வந்துட்டாதான் அப்புறம் என்னையே வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறீங்களே, இன்னமும் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கியா, இல்லை இல்லை மனசில் அப்படியெல்லாம் நினச்சிருந்தா நான் ஏன் மாறனுக்கெல்லாம் காஃபியெல்லாம் கொடுக்க போகிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா சரிம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அப்பா வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே குடுகுடுன்னு வந்து மாடி பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தா அப்பா வரவே இல்லை. உங்கள் தைரியத்தை சோதிச்சு பார்த்தேன், பரவாயில்ல ரொம்ப திறமசாலியாக இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கண்மணி அந்த இடத்துல. சரி சரி இன்னொரு வாட்டியெல்லாம் பயமுடுத்தாத, உங்கள் திறமையை தான் நானே பார்த்தேனேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிரிச்ச முகமாக யோசிக்கும் போது, நல்ல வேலைம்மா நீ மாறனை வந்து ஏத்துப்பியா மாட்டியான்னு தெரியாமல் இருந்துச்சு, இந்த வீட்டில் அவனால் பிரச்சனைன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாமா, அவனை புரிஞ்சிக்க, நீ அவனுக்கு அம்மா ஸ்தானத்துலேருந்து இருந்து அவனை வந்து திருந்துறதுக்கு நீ தான் வந்து உன்னால் ஆன முயற்சி வந்து செய்யணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு நான் அவனை அடிக்க மாட்டேன், வீட்டை விட்டு துரத்த மாட்டேன், ராகவா நீயே அதை எல்லாத்தையும் வந்து செய்வேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி ஒரு பக்கம் காஃபி வந்து ஊஞ்சல் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் அப்பன்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒன்றும் பிரச்சனையாகிட்டே இருக்கு, எந்த ரூபத்தில் என்ன பிரச்சனைன்னு தெரியவே இல்லையே. சரி கிச்சனுக்கு போவோன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஏண்டியம்மா ரொம்ப வந்து பிளான்லாம் கிறிஸ்டல் கிளியராக போட்டு வச்சு எல்லாரும் ஏமாத்தணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியோ, அது வெளியால் வேணால் ஏமாத்திடலாமா, ஏன் முன்னாடியெல்லாம் உன்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஓ பிளானா என்னன்னு கேட்குறீங்களா, உங்கள்கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்னு கண்மணி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதாவது இன்னைக்கு நான் இடியாப்பமும் தேங்காய் பால் எடுத்து வச்சு செய்ய போகிறேன், அதுதான் என்னோட திட்டம். பரவாயில்லம்மா, உன்னை பேச்சில் யாராலையும் வந்து ஜெயிக்க முடியாதுதான். ஆனால் எவ்வளோ ஏமாத்து வேலையெல்லாம் நீ வந்து கற்று வச்சிருக்கேன்னு நல்லாவே தெரியுது. ஆனால் என்கிட்டெல்லாம் உன்னோட திட்டம்லாம் எதுவுமே பலிக்காதுன்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம கண்மணிக்கிட்ட. நம்ம வள்ளி வீரா வந்து மாறன் முன்னாடி நிற்கிறாங்க. மாறா, நீ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். என்ன சொல்கிற? எங்கள் அக்கா இவ்வளோலாம் வந்து திருந்தக்கூடிய ஆளே கிடையாது. எங்கள் அக்கா இன்னும் வந்து கோவத்தில் தான் இருக்கா உன் மேலே. என்னடி சொல்கிற? தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணாத. எங்கள் அண்ணி பார்த்தியா, எனக்கா காஃபி எல்லாம் போட்டு வந்து வந்து கொடுத்தாங்க. உங்கள் அண்ணியை நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன் எங்கள் அக்காவை. அப்படி இருக்கும்போது அவள் வேற ஏதோ வந்து காரணத்தை வச்சுருந்தான் உங்கள் கூட வந்து பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா. யாருக்கு தெரியும், இந்த குடும்பத்தையே வந்து பிரிக்கணும், இந்த குடும்பத்தையே வந்து பிரச்சனையாக்கணும்னு சொல்லிட்டு கூட உங்கள் அண்ணனை கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ராஜேஷ் போய் ஒரு மாதத்துக்குள்ளெல்லாம் இந்த கல்யாணம் நடக்குதுன்னா நிச்சயம் அதுக்கு பின்னாடி வேற ஏதோ தான் காரணம் இருக்குது. டேய் என்னடி நீ பொண்ணு வீட்டுக்காரியா இல்லை மாப்பிள்ளை வீட்டுக்காரியா? ஒன்றும் புரியல. உங்கள் அக்காவை போய் எங்கள்கிட்ட வந்து மாட்டி விட்டுட்டு இருக்க. ராமச்சந்திரன் ஐயா வந்து நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் வேற லெவலில் இருக்கணும்னு உயர்வான இடத்துல வச்சு பார்க்குறாரு. அவருக்கு நான் நேர்மையாக இருக்கேன், அவ்வளோதான். என்ன பொண்ணுடா இவ இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நிச்சயம் வந்து நீ சொல்கிற மாதிரி நடிப்பாகவே இருக்கட்டும். அந்த நடிப்பு வந்து நாளடைவில் வந்து பழகிட்டு அவங்க உண்மையிலேயே என்னை ஏற்றுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் நல்லா இருக்கும்ல. நிச்சயம் நீ சொன்ன மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும். ஆனால் கண்மணி ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டானா அவள் பேச்சு அவளே கேட்க மாட்டா, ஏதாவது குடைச்சல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. பார்த்துக்கம்மா, கொஞ்சம் உஷாராக வந்து இருந்துக்க, அவளை தான் என்னால் செய்ய முடியும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நீ சொன்ன மாதிரி நடந்தால் சந்தோஷம்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னடா சிரிச்ச முகமாக இருக்க? என்னது சிரிச்ச முகமாக இருக்கானா? இவனுக்கு எதுக்கெத்தாலும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் போல இருக்கே. புது மாப்பிள்ளையா இருந்து நீ தாண்டா சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க, நாளா சிரிச்ச முகமா இல்லை. ஆமாம், அடுத்தது நீ தான் புது மாப்பிள்ளையா ஆகிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்க போல இருக்கு. கண்மணி அண்ணி என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியாமல் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா வீராவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் திட்டம் போடுறதா இவன் நினச்சிக்கிட்டு இருக்கானே. அப்பா கொஞ்சம் நேரம் என்னை யோசிக்க விடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எதை பற்றி யோசிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு வந்துட்டு எதுவும் சொன்னேன்னா அப்புறம் இதை வச்சு எதுவும் பிரச்சனை பண்ணி விட்டுருவான், அதனால் அமைதியாக இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி மாறன் வந்து அல்டிமேட்டாக வந்து யோசிக்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரிலாம் நறுக்கக்கூடாதுமா காய்கறியெல்லாம். நம்ம கண்மணியை வந்து வள்ளி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. தேங்காய் திருவுறதை கூட சந்தோஷத்தோட திரும்பணுமா, அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா பூ போல வரும் அப்படின்னு சொல்லி வீராக்கு ஒரு டோஸ் கொடுக்குறாங்க நம்ம வள்ளி. என்னம்மா அரிசி வந்து இந்த அலசு அலசுன்னு அலசுறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி அரிசி கிடையாது, இது ரொம்ப காஸ்ட்லியான அரிசி. அப்படி இருக்கும்போது லைட்டாக ரெண்டு வாட்டி அலசுனாலே போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து எல்லாரையும் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி வந்து செல்ஃபோன் இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் வருது. கிச்சனுக்கும் சாமி ரூமுக்கும் ஃபோன் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சின்னதாக இதெல்லாம் மேனஸ், அதெல்லாம் தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து திட்டுறப்ப காலை வந்து தள்ளி நின்று பேசுகிறாங்க. நீ இது மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த விஷயத்தை நான் வெளியே சொல்லக்கூடாதுன்னா எனக்கு பணம் தரணுமா பணம் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல.